சரி நேற்று காலையில் ஆறு மணிக்கு சைதாபேட்டில் ஆரம்பித்து ஒரு ஆறு செயின் பறிப்பு கொள்ளை நடந்தது ஆறு மணிக்கு ஆரம்பித்தது ஏழு மணி வரைக்கும் ஒரு ஆறு செயின் பறிப்பு இது என்னுடைய கவனத்துக்கு ஐஎஸ்லேருந்து சொன்ன உடனே அலர்ட் பண்ணி சிட்டி ஃபுல்லாக செக் பண்ண சொன்னோம் குறிப்பாக வந்து ஏற்கனவே இந்த மாதிரி சில சம்பவங்கள் நம்ம பக்கத்து தாம்பரம் காவல் ஆணையத்தில் நடந்ததுனால மாநில கொள்ளையர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஏர்போர்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் அதே மாதிரி இந்த மெட்ரோவோட இந்த வீலர் ஸ்டாண்டு இதெல்லாம் பர்டிகுலராக செக் பண்ண சொன்னோம் அப்படி அதே மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் பார்த்ததில் சில குற்றவாளிகளோட அடையாளங்கள் தெரிஞ்சது அதை வச்சு நேற்று சென்னை ஏர்போர்ட்டில் ரெண்டு பேரை பிடிச்சோம் அவங்க கொடுத்த தகவல் படி குன்னொரு குற்றவாளி நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஓங்கோலை நோக்கி போயிட்டு இருந்தவுடனே ஓங்கோலில் ஆர்பிஎஃப் உதவியோடு பிடிச்சோம் இந்த மூணு குற்றவாளிகளை பிடிச்சி நடந்த ஆறு செயின் பறிப்பு கொள்ளைகளும் பறி கொடுக்கப்பட்ட அத்தனை நகைகளையும் மீட்டிருக்கிறோம் அதாவது நமக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சது இல்லையா அதில் குற்றவாளியோட ஓரளவுக்கு அடையாளங்கள் அவன் மாஸ்கெலாம் போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு அடையாளங்கள் தெரிஞ்சது அதை வச்சு ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அதுக்கு தான் ஏர்போர்ட் இன்ஸ்பெக்டர் வர சொல்லியிருந்தேன் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய நம்ம அதிகாரிகளுக்கு கொடுத்து இந்த மாதிரி சந்தேக நபர்கள் யாராவது கடைசி நிமிஷத்தில் வந்து டிக்கெட் எடுத்து எங்கேயாவது போக ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்ட்டு எல்லா ஏர்லைன்ஸுக்கும் சொல்லியிருந்தோம் அதில் அவங்களுக்கு கொடுத்த ஒரு தகவல்படி நம்ம டீமுக்கு வந்தோடனே அவங்க போய் செக் பண்ணுறாங்க ஸோ ஏர்போர்ட்டு போய் ஹைதராபாத் போகக்கூடிய ஒரு ஃப்ளைட்டில் இருந்தோம் அந்த அக்யூஸ்ட் ஆமாம் விளாற போய் உட்காந்துட்டான் பட் நாம் அந்த மே இது வச்சு ஏர்லைன்ஸ் அத்தாரிட்டி சொல்லி உள்ளார போய் செக் பண்ணி பிடிக்கும் அப்போ வந்து வாங்க இல்லை அப்போ தான் வந்து வாங்க ஆமாம் மூணு இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா இரானிய கொள்ளையர்கள்னு சொல்லக்கூடிய மும்பை பேஸ்டு மும்பைனா மும்பை அது பக்கத்தில் வெஸ்ட் தானே இந்த பக்கம் வந்தால் பிதர்னு சொல்லிவிட்டு கர்நாடகா மாவட்டம் இந்த மாதிரி தீராணி கொள்ளையர்கள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க அவங்களோட மெயின் செட்டில்மெண்ட்டு மும்பை இவங்க அதை சேர்ந்தவங்க தான் அது ஒன்று ஒரு குற்றவாளி நைட் அந்த அவங்க அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட பைக்கு பிடிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம டீம் கொண்டு போகும்போது அதில் வந்து அவன் போலீஸை தாக்கி தப்பிக்க பார்த்துருக்குறான் அந்த டைம் நடந்தது அந்த பிஸ்டல் வந்து அவனோட வண்டியில் வச்சுருந்தான் அந்த டூ வீலரில் அதாவது நமக்கு இப்போ இது வரைக்கும் அந்த தகவல் படி மும்பை எல்லாம் கேட்டதில் இந்த கேங் வந்து பெரிய கேங்கு ஸோ ஐம்பதுக்கு மேலே மேற்பட்ட குற்ற வழக்குகள் இந்த குற்றவாளி மேலே இருக்குதுன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய பாப்புலரான நியூஸ் பேப்பர்லாம் வந்துருக்குது தமிழ்நாட்டில் செக் பண்ணோம் என்கொயரி பண்ணுறேன் எட்டு இடங்கள் ஆறு இடங்கள் ஆறு இடத்துல ரெண்டு பேர் இல்ல இது வரைக்கும் நம்ம பிடிச்ச அந்த மூணு குற்றவாளிகளும் கிடைச்ச தகவல் படி பார்த்தா லோக்கல் சப்போர்ட் ஒருத்தன் ஒருத்த அட்வான்ஸா வந்து சில ஏற்பாடுகளும் இங்க பைக் வந்து கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் பிதர் மாவட்டத்தை சேர்ந்தது அது அங்கே திருடப்பட்டதா அவனோட வாங்கப்பட்ட வண்டியான்னு செக் பண்ணிட்டு அதாவது நிறைய இன்வெஸ்டிகேஷன் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியாது எஃப்ஐஆர் படி இருக்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு ரெண்டு குற்றவாளியுமே நேற்று காலையில் தான் வரான் ஒருத்தர் வந்து மிட் நைட்டு வரோம் அரவுண்ட் டூ ஓ கிளாக்கு இன்னொருத்தர் மார்னிங் நாலு மணிக்கு ரெண்டு பேரும் வந்து ஃப்ளைட்டில் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி வெளியே வந்து அவனுக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மூணாவது குற்றவாளி மூணாவது குற்றவாளி வச்சிருக்கிற பைக் எடுத்துகிட்டு போகிறான் அதான் சொன்னேன் நீங்கள் கவனிக்கல அதாவது அது கர்நாடக ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி வீதர் மாவட்டத்தை சேர்ந்தது செக் பண்ணா என்ன இது வரைக்கும் மூணு பேர் இல்லை விசாரிக்கணும் ஏன்னா கேங் பெரிய கேங் இல்லையா உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு நம்ம ராம்ஜி நகர் குற்றவாளிகள் மாதிரி இவங்களாம் வந்து எல்லா இடத்துலையும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா இந்தியாவில் எல்லா இடத்துலேயுமே ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கிரிமினல் கேங்கு அதான் விசாரிச்சிட்டு இருக்கிறோம் இது வரைக்கும் சென்னையில வந்து அவங்க ரொம்ப அதுல ஒருத்தன் வந்து ரொம்ப ஃபேமிலியரா அந்த ரோட்ஸ் எல்லாம் போறத பார்க்கும்போது ஏற்கனவே வந்து இருக்கிறது வாய்ப்பிருக்கு விசாரணை தெரியும் இத நமக்கு எதுக்கு முன்னாடி இருந்த ஈராணி கொல்லரிகள் என்னுடைய அனுபவத்துல பார்க்கும்போது அவங்க அட்டென்ஷன் டைவர்ஷன் தான் பண்ணுவாங்க செயின் பறிப்பு கொள்ளை அப்படிங்கிறது இந்த டைம் தான் நமக்கு வந்து அது மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகிட்ட நம்ம விசாரிப்போம் இல்லையா பார்க்கும்போது நீங்க மற்ற கொஞ்சம் கவனிக்க மாட்டேங்கிறீங்க அவர் வந்து ஏற்கனவே வந்திருக்கிறார் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் பிரிச்சு எடுத்துட்டு போயிறாங்க இல்லையா இப்போ அந்த ஓங்கல்ல பிடிச்ச குற்றவாளி இப்போ இன்னும் கூடிய இதுல நம்ம டீம் கொண்டு இன்னும் கொஞ்ச ஒரு சில நகைகள் இருக்கு மீதி ரெண்டு பேர்கிட்டையும் பாதி பாதி பிரிச்சுக்கிறாங்க ஏர்போர்ட்ல இந்த மாதிரி சின்ன சின்ன நகை எடுத்துட்டு போறதா செக் பண்ணுவாங்க தெரியல ஏர்போர்ட்ல கேட்டு சொல்றேன் மொத்தம் ஆறு செயின் ஆறு செயின் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஆறு சவரன் என்ன எல்லாமே ரெக்கவர்டு இதுல ஒரே ஒரு நமக்கு இதுல ஒரு பெண்மணி மொத்தம் ஒரு அறுபத்தஞ்சு வயது பெண்மணி இந்த செயின் இருக்கு அக்கும் கீழே விழுந்ததுல

அரௌண்ட் அரௌண்ட் ஹண்ட்ரெட் பார்த்துருக்கோம் எல்லா இருந்தும் எடுத்து சிசிடிவிலிருந்தும் நூற்றுக்கு போவோம் மற்ற கண்டுபிடிக்காம இருக்கக்கூடிய கொள்ளைகள் எதுன்னு பாம்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் இதுக்கு முன்னாடி ஏழு ஏழுமே லோக்கல் ஆஃப் லோக்கலாக கண்டுபிடிச்சிட்டோம் ஸோ சென்னையை வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத செயின் ஸ்னாச்சிங்ன்றது இல்லை இந்த மாதிரி கேங் ஈடுபட ஈடுபட்டதுக்கு பக்கத்தில் தான் இருந்திருக்கு தான் செக் பண்ணி இந்த கேஸுக்கு சவுத் ஜோனில் வந்து ஒரு நாலு டீம் போட்டாங்க மெயினாக ஸ்பெஷல் டீம் போட்டாங்க குற்றம் தான் ரெண்டு மூணு மணி நேரத்தில் பிடிச்சிட்டோமே அவங்கவுங்க எல்லாருமே வேலை பார்த்தாங்க ஏர்போர்ட் இன்ஸ்பெக்டராக தான் வர சொல்லியிருந்தேன் அவர் மெயின் ரோலு இன்ஸ்பெக்டர் பாண்டேன்றவர் நல்ல ஒர்க் பண்ணி சிஎஸ்எஃப் ஏர்லைனர்ஸ் எல்லோரும் கூட இது பண்ணி ஏன்னா உள்ளாரப்பயும் அந்த அக்யூஸ் நம்ம எடுக்கும்போது கூட இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸுமே கொஷின் பண்ணுவாங்க இல்லையா அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது பண்ணி நம்மகிட்ட இருக்கக்கூடிய எவிடென்ஸ் காமிக்கும்போது காமிக்கும் போது எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணி அவனை டீபோர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க போலீஸ்க்கு யார் காய்ல என்ன ஆமாம் அவன்ட்டு ஒரு கண்ட்ரிமேடு பிஸ்தல் இருந்து அதில் சுடுறான் போலீஸ் வெஹிக்கிளுக்கு தான் டேமேஜ் ஆகுது அதாவது வந்த மூணு பேரில் ரெண்டு பேர் மும்பை பேஸ்ட் இன்னொருத்தர் வந்து பிதர் ஸோ பிதர் பேஸ்ட் ஃபுல்லோ ஹைதராபாத் போகிறதுக்கு ஃப்ளைட்டுக்கு ஏறலாம் இன்னொருத்தன் மும்பை போகிறதுக்கு அதனால் வண்டியில் இருந்துருக்குல்ல செக் பண்ணிடுறோம் இல்லை இவனுங்க இந்தியா ஃபுல்லாக போய் பண்ணுறான் அல்லதா உங்களுக்கு சொன்னா சென்னையில் நடந்த இந்த வருடம் நடந்த செயின் ஸ்னாச்சிங் ஏழு இதுக்கு முன்னாடி எல்லாமே லோக்கல் அஃபண்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம் ஸோ போன வருடம் நடந்ததுமே நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் கண்டுபிடிக்க போன வருடம் நடந்தது மொத்தம் முப்பத்தி நாலு அதில் முப்பத்தி மூணு கண்டுபிடிச்சிட்டோம் ஸோ இவங்க வேற எங்கேயா பண்ணியிருக்கிறாங்களோ நிமிஷம் ஓட்டுறோம் இவங்க சொன்னதை பார்க்கும்போது அவன் வந்து எடுத்து சுடுறான் ரெண்டு ரவுண்டு சுடுறான் அது போலீஸ் மேல போடாமல் போலீஸோட வாகனம் ஒளியுற வாகனத்தில் படுது அப்புறம் போலீஸ் வந்து தற்காப்புக்காக மறுபடியும் சுற்றக்கூடாதுன்னு ஒரே ஒரு ரவுண்டு தான் சொல்றாங்க அதாவது நீங்கள் நான் சொன்னது கவனிச்சி தெரியும் மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் வரோம் ஃபோர் ஃபிஃப்டினுக்கு ஒரு ஃப்ளைட்டில் வரோம் நாங்கள் இறங்கி வெளியே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் அஃபென்ஸ் இல்லையா அஃபென்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் டென் ஓ கிளாக்லாம் நாங்கள் ஏர்போர்ட் போயிட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் அதுக்கு வர்ற மாதிரி வந்து இறங்கி இதை பண்ணிட்டு போயிடுறாங்க நம்ம சென்னை விட்டு போயிருந்தால் அவங்கள போய் பிடிக்கிறது கஷ்டம் அந்த ஏரியாலாம் இவங்க இவங்க சொல்லக்கூடிய அந்த அம்பிவேலி ஏரியான்றது இந்த கேங் இருக்கிற இடம் ஜென்ரலாக உள்ளார போய் யாரையும் அரெஸ்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க

இல்லை நமக்கு உடனே வந்துருச்சு அதனால தானே எனக்கு நம்ம உளவுத்துறை ராமூர்த்தி ஆறரை மணிக்கு சொல்கிறாரு சொல்லி அலர்ட் பண்ணும்போதே அவனோட நம்ம போலீஸ் அலர்டாகி மொத்தம் ஒரு ஐம்பது அறுபது இடத்துல செக்கிங் ஆரம்பிச்சிடுறாங்க அதனால தான் அவன் நிறுத்துறான் இல்லைன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் பண்ணியிருப்பான் மார்னிங் வந்து ஆன்டி ஸ்னாச்சிங் பெட்ரோல்னு போட்டோம் நாம அந்த ஆன்டி ஸ்னாச்சிங் பெட்ரோலாக நம்ம அலர்ட் பண்ணி விட்டோம் காலையில் அதுவும் ஒன் ஆஃப் த ரீசன் வந்து இவனுங்க சீக்கிரம் இவனுங்களோட திட்டத்தை வந்து முடிச்சுக்கிட்டு ஏர்போர்ட் போகிறானுங்க ஏர்போர்ட் ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் கேட்டார் இவனுங்க ரிட்டன் ஃப்ளைட்லாம் புக் பண்ணுறதில்ல இவங்க வேலை முடிஞ்சோன்னே போய் ஃப்ளைட்டு டிக்கெட் வாங்கிட்டு போகிறானு சென்னையில் போகலாம் சென்னையில் மார்னிங் பிஸி டிராஃபிக் தானே எதுவும் பேசுறேன்

இந்த அவங்க இல்ல வெப்பன் வச்சிருக்கானுங்க பட் யூஸ் பண்ண வேண்டியதும் தேவை வரலையாட்டிருக்கு பிஸ்டல் வச்சிருந்திருக்க கையில் சின்ன நகையில் நாளைக்கு ரெண்டு ஒவ்வொருத்தனும் ரெண்டு ரெண்டு வச்சிருக்கிறான் அதெல்லாம் சேர்த்துனா நாலஞ்சு சவரன் இருக்கும் அதெல்லாம் தான் இன்ஸ்பெக்டர் புக்காரின்னு சொல்லிட்டு திருவான்மீர் இன்ஸ்பெக்டர் பைக் அட்வான்ஸாக இங்கே இருக்குது சார் மொத்தம் மூணு பேர் ரெண்டு பேர் ஃப்ளைட்டில் வரான் ஒருத்தன் அட்வான்ஸாக இங்கே வந்துருக்கிறான் அவன் தான் அந்த பைக் இங்கே வச்சிருக்கிறான் போகும்போது பைக் அங்கே நிறுத்திட்டு ஃபேர் ஆனங்கப்பா ட்ரெயினில் ஏர்போர்ட்டில் வெளியே அது ஒரு இடத்துக்கு அதனால தான் இந்த டூ வீலர் ஸ்டாண்டுன்னு சொன்னேன் இல்லையா ஸ்நாச்சிங் நடந்தோடனே எல்லா டூ வீலர் ஸ்டாண்டையும் செக் பண்ண சொன்னது அதனால இன்னும் அதிகப்படுத்துவோம் இந்த ஆன்டி ஸ்னாச்சிங் பெட்ரோல்னு சொல்கிறது இன்னும் அதிகப்படுத்துவோம் அப்படியே கொஷும் லீக் ஆயிடுச்சு

அதுதான் அவர் திருவான்மியூர் இன்ஸ்பெக்டர் அன்டி மௌராட எஸ்ஐஎஸ் மூணு பேர் நிறைய செயின் ஸ்னாஜி நடந்து அடுத்தது இப்போ செயின்ஸ் நார்ஜிங் குறைஞ்சிருச்சு முதல்லாம் நிறைய நடக்கும் இல்லையா டிசிஆர் இருக்கும்போது ஜேசிஆர் இருக்கும்போது நடந்து வரிசை அடிச்சுட்டு போகும்போது எங்கேயாவது இடத்துல பிடிச்சிருவாங்க போலீஸ்

பழைய மோட்டிவில் பண்ணுறது ரிவெஞ்சு மாடர் வாங்க ரவுடி மாடர் வாங்க இது இது இதில் வந்து போலீஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போலீஸ்க்கு ஒரு ரோல் இருக்குது மற்றபடி அண்ணன் தம்பிக்கு தகராறு குடும்ப பிரச்சனை அது நம்ம போலீஸ் நாலேஜுக்கு வரதுக்கு முன்னாடி மோட்ரானதுன்னா நம்மளோட ரோல் அதில் ரொம்ப குறைவு இன்கேஸ் பெட்டிஷனாக வந்து நம்மகிட்ட கொடுத்து அது பெண்டிங்கில் இருந்தால் போலீஸ் ஒரு ஓரளவுக்கு கூப்பிட்டு அதை தீர்த்து வைக்கலாம் இல்லைன்னா திடீர்னு நடக்கிறது சடன் ப்ரொவகேஷன் நடக்கிறதுக்கு போலீஸோட ரோல் கம்மி பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ரவுடி மர்டர்ஸ்னால் ரவுடின்றதுக்கு எல்லா ரவுடிக்குமே சரித்திர பதிவு எடுப்பாங்க இன்ஸ்டிஷூட்டு இன்ஸ்டிஷூட்ட குற்றவாளிகள் இருப்பாங்க அவங்கள கொஞ்சம் முறையாக கண்காணித்து கூப்பிட்டு விசாரித்து நடவடிக்கை எடுத்தோம்னா கொஞ்சம் குறைக்கலாம் அதுக்குள்ளே நடவடிக்கை எடுப்போம் ம் நீங்கள் கேளுங்கள் நாம் வச்சுருக்கிற ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட் நம்ம சென்னையில் உருவாக்கியிருக்கிறோம் இல்லையா அது இல்லாமல் ஒரு ஆன்டி கேங்ஸ்டர் டீம்னு இருக்குது ரெண்டு டீம் இருக்குது சென்னையில் அதுதான் அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஹிஸ்ட்ரி ஸ்ட்ரீட்டில் ரெண்டு ஒன்று ரவுடி ஹிஸ்ட்ரி ஸ்ட்ரீட் வாங்க அடுத்து கிரைமிக் ஹிஸ்ட்ரிட் கிரைம்னா வீடு பிடித்து விழுறவன் இல்லையா அவனுங்களாம் கிரைம் ஹிஸ்ட்ரி ஸ்ட்ரீட்டு சம்டைம்ஸ் க்ரைம் ஹிஸ்ட்ரி ஸ்ட்ரீட்டும் ஃபெலோஸும் இந்த மாதிரி மாடலில் வரும்பொழுது தான் இல்லை அதே பண்ண சொல்லிருக்கணும்

ஐயா யாரோ ஹெஸ்ட்ரி சீட் கேட்டிங்க இல்லையா சென்னை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்துக்கு மேலே ஃபைவ் தௌசண்ட் மேலே எஸ்ட்ரி சீட் இருக்கு இன்க்ரீஸ் ஆகியா அப்படி இல்லை அது நாம பார்த்தேன் மாடர்ஸ் அதிகமாகும் போது மாடரில் இன்வால்வ் ஆகும் நாலு ரெண்டு அல்லது மூணுக்கு மேலே இருக்கிறவன ஏ ப்ளஸ் போகும் ஏம்போம் அப்படி பார்க்கும்போது இது இன்க்ரீஸ் ஆகல இன்ஃபெக்ட் கொஞ்சம் அதிகம் ரொம்ப நாளாக ஆக்டிவாக இல்லாத அப்படி இதெல்லாம் ஆனால் குறைக்க தான் வேணும் சொல்கிறேன் மொத்தம் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு ஏ பிளஸ் சொல்றேன் திரும்ப அதான் விளக்கம் கொடுத்துருந்தேங்க அதாவது அந்த ஒரு ஒருத்தர் வந்து ட்விட்டர்ல போட்டு ரெண்டு எலிகேஷன் ஒன்று வந்து காவல்துறையில பணம் டிமாண்ட் பண்ணுறாங்கன்ட்டு அதனால அந்த இன்ஸ்பெக்டர் ஏசி மேலேயும் சப் இன்ஸ்பெக்டர் மேலேயும் என்கொயரி போட்டுருக்கோம் அது அவர் சொல்கிறது நம்பருமோ இல்லையுமே ஒரு அலிகேஷன் சொல்கிறார் அது இந்த ஆங்கில் இருக்குதான்ட்டு அதுக்குள்ளே ஆதாரங்கள் அவர் கொடுக்கணும் இல்லையா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் மைக் இருக்குது வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் சொல்லலாம் பட் ஆதாரம் கொடுத்துக்கணும் அப்படி ஆதாரம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே விசாரிச்சிட்ருக்காங்க கொண்டு வந்து வந்து அந்த அந்த விசாரணை அதிகாரி மேலேயே அவர் குறை சொன்னதுனால அந்த விசாரணையை நம்ம மாற்றிருக்கோம்

உங்க பீரிய என்னது போலீஸ் எப்படி நடந்துக்கிட்டாங்க யாரு மேல எடுத்துருவோம் இல்ல போடணும் நடவடிக்கை எடுக்கணும் அதுவுமே இப்ப என்கொயரி பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த ஆரம்ப ஸ்டேஜில் சொல்ல வேணாம் பார்க்குறேன் அந்த ஆங்கில ரெண்டு பாதிக்கப்பட்டோம்னு சொன்ன அந்த பெண்கள்டுமே நம்ம டீமு கிரைம் அகேன்ஸ்ட் உமன் அண்ட் சில்ட்ரனோட டீமு பேசிட்டாங்க விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க விசாரிச்சுட்டு சொல்றேன் அது ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதுனால விசாரிச்சுட்டு சொல்லுங்கள்

இந்த ஃபர்ஸ்ட் ஒருத்தன் போகலாம் இல்லையா ரெண்டு பேரும் சேர்ந்து டிக்கெட் எடுக்கும்போது ஒருத்தன் ஐடி ஒன்று அவன் போய் இன்னொரு கவுண்டரில் கவுண்டர்ல டிக்கெட் எடுக்க நிற்கிறான் அவனை தான் அவனுக்கு ஆதார் கார்டு இருக்குது நம்மகிட்ட அது ஒரிஜினல் செக் பண்ண இது சொல்லிருச்சா அதுதான் எஸ்ஐடி விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போட்டாங்க தெரிஞ்சு ஒரு கேஸ் இருக்கு இல்லை நம்ம பார்க்கணும்னு உங்களுக்கு விருப்பம் தான் பாக்குறதுக்கு மேலே இல்லை குறைஞ்சிருச்சு அதாவது எவ்ரி டியூஸ்டே வந்து போலீஸ் க்ரிவன்ஸ் அட்டன் பண்ணுறோம் முதல்ல வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்தாங்க அதுக்கப்புறம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரநூறு முந்நூறு பேர்னு வந்தது இப்போ குறைஞ்சி எழுபது நேற்று கண்டெக்ட் பண்ணும்போது எழுபது பேர் வந்தாங்க அதே மாதிரி பப்ளிக் கிரிவெண்ட்ஸுன்னு பார்த்திங்கன்னா எல்லா டிசி ஜேசி அடிஷ்னல்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து இப்போ க்ரௌடு குறையுது இப்போ பதினஞ்சு பேர் இருபது பேர் தான் வராங்க இன்றைக்கி இருக்குது இதை முடிச்சுட்டு கீழே போனோம் ம்

Ser du det?